ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி இருபத்தி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வேதா அவன் கூறியது போன்று மாலை அக்னியின் பள்ளி வாசலில் அவளுக்காக காத்திருந்தான். ஆனால் அவனை அலட்சியப்படுத்தி நடந்து சென்றாள் அக்னி. இரவு பத்து மணி. அக்னி உறக்கத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்க வேதாவிடமிருந்து அவளுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்க அவள் மனம் விரும்பவில்லை. மனம் வேதனையில் துடித்துக் கொண்டு அல்லவா இருக்கிறது. ஏனோ வேதா மீது இருந்த கோபத்தை விட மௌனிகா மீது அவளுக்கு கோபம் அதிகமாகவே இருந்தது. தன் வாழ்க்கை அவளால் நாசமாகிவிட்டது என்ற கோபம். இன்னும் ஒரு முறை மௌனிகாவை எங்காவது கண்டால் கண்டிப்பாக நிதானத்தை இழந்து அவளை கண்ணா பின்னா என்று திட்டி விடுவாள். ஏன் அடித்து கூட விடுவாள். அதனால் இனி அவளை சந்திக்க கூடாது என்று முடிவு செய்தவள் வழக்கமாக செல்லும் அம்மன் கோவிலை தவிர்த்துவிட்டு வேறு ஏதாவது கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தது மட்டுமன்றி மௌனிகாவின் எண்ணை பிளாக் செய்தும் வைத்தாள். இரவு இரண்டு மணி வரை வேதாவிடமிருந்து அவளுக்கு அழைப்பு வந்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் அக்னி அழைப்பை ஏற்கவே இல்லை. மறுநாள் காலையே அவளுக்காக அவளது பள்ளி வாசலில் காத்து நின்று கொண்டிருந்தான் வேதா. போன் பண்ணா எடுக்க மாட்டியா? எடுத்து பேசினா என்ன குறைஞ்சா போவ? அவன் கோபமாக கேட்க அவனை பொருட்படுத்தாது அவனை தாண்டி சென்றாள் அக்னி. மாலை அவன் வரமாட்டான் என்றுதான் நினைத்தாள். ஆனால் மாலையும் அவளுக்காக பள்ளிவாசலில் காத்திருந்தான். அவள் தன்னோடு வந்துவிட மாட்டாளா என்ற ஏக்கம் அவன் முகத்தில் அப்படியே தெரிந்தது. இப்படியே ஒரு வாரம் ஓடிவிட்டது. வேதாவின் அப்பா அம்மா அக்னியை அழைத்து வருமாறு வேதாவை வற்புறுத்தி கொண்டே இருக்க அவள் அவளது வீட்டில் தனக்கு வேலை மாற்றம் கிடைத்து வெளியூர் சென்று இருப்பதாகவும் இரண்டு மூன்று மாதம் அவள் வீட்டிலேயே அவள் தங்கிக் கொள்ள அவனும் அவன் அப்பா அம்மாவும் அனுமதித்ததாகவும் கூறியிருப்பதை கூற, அதுவும் ஒரு விதத்துல நல்லதா போச்சு. சில பிரிவுகள் கூட நெருக்கத்தை அதிகமாக்கும். அவ மனசு ஆறட்டும், ரெண்டு மாசம் கழிச்சு நீ போய் அவளை கூட்டிட்டு வா என்று அவனது அப்பா கூறினார். இப்படியே இரண்டு மாதங்களுக்கு மேல் ஓடிவிட்டது. ஆனால் அவளை சென்று அழைக்க அவனுக்கு தயக்கமாகவே இருந்தது. இந்த இரண்டு மாதத்தில் ஒரு நாள் கூட அவள் பள்ளி வாசலில் வந்து நிற்க அவன் தவறியதில்லை. அப்படி இருந்தும் அவள் மனம் மாறவில்லை. இந்த நிலையில் அவளை சென்று அழைத்தால் கண்டிப்பாக அவள் வரப்போவதில்லை என்று அவனுக்கு தெரியும். அவள் மனம் தானாக மாறி தன்னோடு வந்து சேர வேண்டும் என்று அவன் விரும்பினான். வேதா தினம் தினம் இப்படி பள்ளிவாசலில் வந்து காத்து நிற்க அவன் எந்த தவறும் செய்யவில்லையோ, தான் தான் அவனை தவறாக நினைத்து விட்டோமோ என்று நினைத்தாள் அக்னி.
ஒரு முறை மௌனிகாவை சந்தித்து நடந்தது என்ன என்று கேட்டு தெளிவு பெற முடிவு செய்தவள் இரண்டு மாதங்களுக்கு பிறகு மௌனிகாவை சந்திக்க கோயிலுக்கு வந்தாள். ஆனால் மௌனிகா அவள் தோழி தீபாவோடு கோயிலுக்கு வந்திருக்கிறாள். எங்கடி இன்னைக்கு உன்னுடைய ஃப்ரெண்ட் அக்னிய காணோம்? அவர்கள் பேசுவது செவியில் எட்டும் அளவு தொலைவில் அக்னி நின்றாலும் பெரிய ஒரு தூணின் மறைவில் அவள் நின்று கொண்டிருந்ததால் தோழிகளின் கண்ணில் சிக்கவில்லை. தெரியலடி, போன் பண்ணா கிடைக்கவே மாட்டேங்குது. அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவளுடைய பேரு போன் நம்பர் மட்டும்தான் எனக்கு தெரியும். வீடு எங்கன்னு தெரிஞ்சிருந்தா போய் விசாரிச்சிருக்கலாம். நான் சந்தோஷமா இருக்கேன். அந்த சந்தோஷத்தை அவளோட பகிர்ந்துக்க ஆசையா இருக்கு. ஆனா முடியல. சரி சரி, நீ மனசை போட்டு குழப்பிக்காத. இந்த நேரத்துல உன்னை பாதிக்கிற எதுவும் உன் குழந்தையையும் பாதிக்கும். சில சமயங்கள்ல கரு கலைய கூட வாய்ப்பு இருக்கு, தெரியும்ல? எஸ், I know. இது என்னுடைய வேதாவோட குழந்தை. இதை நான் தவற விட மாட்டேன். அந்த வார்த்தை அக்னியை இடியாக தாக்கியது. அவள் இதயம் சுக்கு நூறாக வெடித்து சிதறியது. வாய்விட்டு அழ அவள் மனம் துடித்தது. மௌனிகாவை சந்தியாது அப்படியே வீடு திரும்பியவள் முதல் வேலையாக பள்ளி தலைமை ஆசிரியையை அழைத்து தான் இனி வேலைக்கு வர விரும்பவில்லை என்று கூற, ஒரு தோழி போல் அவளோடு பழகும் தலைமை ஆசிரியை என்ன பிரச்சனை என்று கேட்க நடந்ததை அழுதபடியே கூறினாள் அக்னி. அதுக்காக வேலையை விட்டுட்டு போயிட்டா எல்லாம் சரியாயிடுமா? இப்படி ஒரு அரசாங்க வேலையை விட்டுட்டு போக யாருக்காவது மனசு வருமா? வேலையை விட்டுட்டு நீ என்ன பண்ண போற? எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிட போறேன் டீச்சர். அப்படின்னா உன் புருஷனுடைய கண்ணுல சிக்காம கொஞ்ச நாள் நிம்மதியா அமைதியா இருக்கணும்னு ஆசைப்படுற. கொஞ்ச நாள் இல்ல, நிரந்தரமா. சரி, அப்படின்னா நான் உனக்கு ஒரு யோசனை சொல்றேன். உனக்கு காடுனா பிடிக்குமா? அங்க வசிக்கிற மக்களை பிடிக்குமா? காடா? எஸ், மன அமைதிக்கு ஏத்த இடமாச்சே, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்க இருக்கிற மக்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கள்ளங்கபடம் இல்லாதவங்க. அப்படின்னா குமரி மாவட்டத்துல இருக்கிற குலசேகரவான பகுதியில குடியிருக்கிற ஆதிவாசி மக்களுக்கு பாடம் சொல்லித்தர ஒரு டீச்சர் தேவைப்படுறாங்க. நீ போறியா? அரசாங்கத்தில இருந்து ஒரு நாலஞ்சு தடவை எனக்கு மெசேஜ் வந்துருச்சு, ஏதாவது ஒரு டீச்சரை செலக்ட் பண்ணி அனுப்புங்கன்னு சொல்லி. எல்லா டீச்சர்ஸ் கிட்டையும் கேட்டேன், ஆனா யாருக்கும் போக விருப்பம் இல்ல. உனக்கு இப்பதான் கல்யாணம் ஆகி இருக்கு, அதனால உன்கிட்ட கேட்கல நானு. இப்ப பார்த்தா உனக்குதான் இந்த வேலை சரிப்பட்டு வரும்னு தோணுது. போறியா? கண்டிப்பா போறேன் டீச்சர். அப்ப சரி, நீ நாளைக்கே கிளம்ப தயாராயிடு. இன்னைக்கு நான் கவர்மெண்ட்டுக்கு தகவல் கொடுத்துடுறேன். ஓகே டீச்சர், நான் நாளைக்கே கிளம்பிடுறேன். ஆனா அந்த இடத்துல கூட எனக்கு நிம்மதி கிடைக்காதே. எனக்கு வேலை மாற்றம் கிடைச்சு நான் குமரிக்கு போயிட்டேன்னு சொல்லி தெரிஞ்சா அவர் அங்கேயே என்னை தேடி வந்துடுவாரு. என் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிடும். அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்ற? எனக்கு வேலை மாற்றம் கிடைச்சதுன்ற விஷயத்த நான் வீட்டுல சொல்லாம தான் இங்க இருந்து கிளம்பி போக போறேன். என் வீட்டுல இருந்தும் சரி, என் கணவருடைய வீட்டுல இருந்தும் சரி, என் கணவரே வந்து கேட்டாலும் சரி, நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டேன்னு மட்டும் சொல்லுங்க போதும். சரி, நான் அப்படியே சொல்லிடுறேன். நீ நாளைக்கே புறப்படு.
அவள் ஏதேனும் தவறான முடிவை எடுத்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவளை அவள் வழியில் விட்டு பிடிக்க முடிவு செய்தார் தலைமை ஆசிரியை. இன்று மாலையும் அக்னியின் பள்ளிவாசலில் அவளுக்காக காத்து நின்ற வேதாவுக்கு ஏமாற்றம். அவளை காணவில்லை. தவித்து போனவன் அவளை தேடி அவள் வீட்டிற்கே வந்துவிட்டான். விடுப்பு எடுத்து வந்திருக்கிறான் என்றுதான் அவளது அப்பா அம்மா நினைத்தனர். அவர்களை தனிமையில் விட விரும்பி கோயில் செல்வதாக கூறி அவளது அப்பா அம்மா சென்றுவிட, என்னாச்சு அக்னி, உடம்பு முடியலையா, எனக்கு ஏன் ஸ்கூலுக்கு வரல என்று வேதா கேட்க எரிமலையாக வெடித்தாள் அக்னி. உடம்புக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல, மனசுக்கு தான் பிரச்சனை. எந்த தப்பும் செய்யல செய்யலன்னு சொல்லி சொல்லி என்னை நம்ப வைக்க நீங்க முயற்சி செய்யும் போதும் என்னால உங்களை நம்ப முடியல. ஆனாலும் நீங்க நல்லவரா தான் இருப்பீங்க, எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு நம்பி உங்க கூட சேர்ந்து வாழ நானும் முடிவு பண்ணேன். ஆனா நீங்க பண்ண தப்பு உங்களை சும்மா விடல. அந்த கடவுள் என் பக்கம்தான் இருக்காரு. அதனாலதான் நீங்க பண்ண தப்ப அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டிட்டாரு. இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்ல. கூடிய சீக்கிரமே விவாகரத்து நோட்டீஸ் உங்களை தேடி வரும். என்னை விட்டுட்டு உங்க மௌனிகாவை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. அதை தானே நீங்க விரும்புறீங்க. பொறுமையின் எல்லையை கடந்த வேதாவுக்கு கோபம் தலைக்கேறியது. அக்னி, என்னை ஏன் இப்படி கொல்லாம கொல்ற? நான் எந்த தப்பு பண்ணலடி. எந்த தப்பும் நீங்க செய்யலையா? செய்யலன்னு சொல்றேன்ல. செய்யாத தப்புக்கு தான் நீ இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் என்ன தண்டிச்சிட்டு இருக்க. அப்ப எப்படிங்க உங்க குழந்தைய அந்த மௌனிகா சுமக்கிறா? ஆடி போனான் வேதா. என்ன சொல்ற நீ? அப்படிதான் அவ அவளுடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருந்தா. இன்னைக்கு அதை நான் என் காதால கேட்டேன். வேதாவின் தலையில் இடிமேல் அல்லவா இடி தாக்குகிறது. ஆனாலும் சுதாரித்துக் கொண்டவன், அக்னி, நான் எந்த தப்பும் செய்யல. எதுக்கு மேலேயே நான் பேசாம இருந்தா அது தப்பாயிடும். நீ என் கூட வா, மௌனிகா கிட்டேயே போய் பேசலாம். அவள் கரத்தை அவன் பிடிக்க கோபத்தின் உச்சத்தில் இருந்த அக்னி அவனை பலார் என்று அறைந்தாள். தொடாதீங்க, அருவருப்பா இருக்குன்னு சொன்னேன்ல. செய்யறதையும் செஞ்சுட்டு திரும்ப திரும்ப என்னை ஏமாத்த பாக்குறீங்க. நான் தொட்டா நீ என்ன செத்துடுவியா? இல்ல, நான் ஏன் சாகணும்? உங்களை கொன்னுடுவேன். கொன்னுடுவியா? ஆமா, கொன்னுடுவேன். அவள் அடித்தது அவனுக்கு வலிக்கவில்லை. ஆனால் அவளது அந்த திமிரான பதில் அவன் கோபத்தை பன்மடங்காக உயர்த்த தன் நிலையை மறந்தவன், அப்ப சரிடி, என்னை சாகடிச்சுட்டு வெள்ள சேலை கட்டிக்க என்று கூறியபடியே அவளை நெருங்க காலை உயர்த்தி அவன் அடி வயிற்றில் ஒரு உதைவிட்டாள். வயிற்றை பிடித்துக் கொண்டவன் கோபமாக தலை உயர்த்தி அவளை பார்த்தான். சில சமயங்களில் படுக்கை அறையில் இது போன்று இருவரும் மோதிக்கொள்வது வழக்கம். வேண்டுமென்றே அவளிடம் தோற்று போவான் வேதா. அது அவளுக்கு மிகவும் பிடிக்கும். அது அவனுக்கும் தெரியும். அதனாலேயே விட்டு கொடுப்பான். ஆனால் இன்று அவன் அவளை விடுவதாக இல்லை.
வாங்கிய அடிக்கு பதிலாக எட்டி அவள் காலை பிடித்தவன் அப்படியே இழுத்து கட்டி அணைத்து அவள் உதட்டில் முத்தமிட்டான். ஆவேசமாக அவனை தள்ளிவிட்டவள் மீண்டும் காலை உயர்த்தி அவனை தாக்க முயல அதை தடுத்தது மட்டுமல்லாது அவளது தாக்குதல்களை முறியடித்து அவளை புணர்ந்தான் வேதா. எதிர்ப்புகள் அஸ்தமித்து அவள் அடங்கி போக புண்ணாகி போன அவள் செவ்விதழை விரலால் வருடியவன், இப்பவும் சொல்றேன் அக்னி, நான் எந்த தப்பும் செய்யல. என்ன நம்புறதா இருந்தா என் கூட வா. இல்ல நான் தொட்டது பிடிக்கல, அருவருப்பா இருக்கு, என்னை கொன்னுட்டு தான் அடங்குவேனா? போ, போய் கத்தி எடுத்துட்டு வந்து என்னை அப்படியே வெட்டி சாச்சிடு. இப்படி அணு அணுவா நீ என்ன சித்திரவதை செஞ்சு கொள்றதை விட ஒரேடியா கொன்னுடு. உன் கையால செத்தா சந்தோஷமா சாவேன். அவன் தவறு ஏதும் செய்யவில்லை என்றால் மௌனிகா எப்படி அவன் குழந்தையை சுமக்க இயலும் என்ற சந்தேகம் அவளை கொன்று தின்னும் போதும் அவனோடு சேர்ந்து வாழ அவள் மனம் துடித்தது. அவள் விழிகள் ஏனோ குளமாகியது. விழி உயர்த்தி அவனை பார்த்தாள். இங்க பாரு அக்னி, உன்னை பிரிஞ்சு என்னால வாழ முடியாது. நீ தாண்டி எனக்கு எல்லாமே. என் கூட வந்துடு பிளீஸ். என்னால முடியல. உன்னை மறந்து நான் எந்த தப்பும் பண்ணல அக்னி. விழிகளை துடைத்துக் கொண்டு அவனிடமிருந்து விலகியவள் அவனோடு சென்றுவிட துடிக்கும் போதும், எனக்கு யோசிக்க டைம் வேணும், நான் நாளைக்கு பதில் சொல்றேன் என்றுதான் கூறினாள். ஓகே, யோசிச்சு நல்ல ஒரு பதிலா சொல்லு. ஆனா அப்பா அம்மா வந்து கேட்பாங்களே ஏன் என் கூட வரலன்னு. இல்ல, அதை நான் சமாளிச்சிடுவேன். சரி, உனக்காக காத்திருப்பேன். என்னை ஏமாத்திட மாட்டேன்னு நினைக்கிறேன். சில நிமிடங்களில் அவன் சென்றுவிட, நாளை குமரி செல்வதா வேண்டாமா, வேதாவை நம்புவதா வேண்டாமா என்று மனம் போராட்டத்தில் இறங்கிவிட்டது. மறுநாளும் வந்துவிட்டது. விடுப்பு எடுத்துக்கொண்டு அக்னியின் வரவை ஆவலாய் எதிர்பார்த்து வீட்டிலேயே காத்திருந்தான் வேதா. அப்போதுதான் ஏதோ ஒரு புது எண்ணிலிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றான். சார், மௌனிகான்னு ஒரு பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆகி எங்க ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. அவங்க உங்க நம்பரை கொடுத்து உங்களுக்கு தகவல் சொல்ல சொன்னாங்க. ரொம்ப சீரியஸா இருக்காங்க. நீங்க சீக்கிரமா வந்தா நல்லா இருக்கும். பழக்கம் இல்லாத ஒரு பெண்ணின் குரல் ஒலிக்க பதறி அடித்துக் கொண்டு படுக்கையிலிருந்து எழுந்தவன் எந்த ஹாஸ்பிட்டல் என்று கேட்டான். சூர்யா ஹாஸ்பிட்டல், சீக்கிரமா வந்துடுங்க. ஓகே, இதோ வரேன். அழைப்பை துண்டித்தவனுக்கு அடுத்த நொடி அக்னியிடமிருந்து அழைப்பு வந்தது. கார் கீயை எடுத்துக்கொண்டு புறப்பட்டபடியே அழைப்பை ஏற்றான். சொல்லு அக்னி, வீட்டுக்கு வரல? இல்ல, நான் உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும். எங்க வீட்டுக்கு வாங்க. ஒரு அரை மணி நேரம்தான் நான் உங்களுக்காக வெயிட் பண்ண முடியும். அதுக்குள்ள நீங்க வரலன்னா நாம நிரந்தரமா பிரிஞ்சிடுவோம். உங்க ஆபீஸ்ல இருந்து எங்க வீட்டுக்கு வர்றதா இருந்தாலும் உங்க வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு வர்றதா இருந்தாலும் இருபது நிமிஷம் போதும்னு நினைக்கிறேன். பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அரை மணி நேரத்துக்குள்ள வந்து சேர்ந்துடுங்க.
வரலேனா அதுக்கப்புறம் நீங்க என்ன பார்க்க மாட்டீங்க. அக்னி என்று அவன் ஏதோ கூற வர அழைப்பை துண்டித்தாள் அக்னி. உங்களுக்கு நான் முக்கியமா இல்ல அந்த மௌனிகா முக்கியமான இன்னும் அரை மணி நேரத்துல தெரிஞ்சிடும் தனக்கு தானே கூறிக்கொண்டவள் அவனது வரவை ஆவலாய் எதிர்பார்த்து காத்திருந்தாள். ஆனால் அரை மணி நேரமாகியும் அவன் வரவில்லை. இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் அவனுக்காக காத்திருந்தாள். அவன் வரவில்லை. அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. துடை தெரிந்தவள் அம்மாவின் முன்னால் வந்து நின்றாள். அம்மா, நான் அவர் வீட்டுக்கு போறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டவள் நேராக கன்னியாகுமரி வந்து விட்டாள். அதன் பிறகு இதோ இன்றுதான் வேதாவை காண்கிறாள். பகுதி இருபத்தி மூன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.